பாடல் எழுத திணறிய vaali, சரியான நேரத்தில் கலைஞர் செய்த உதவி, mgr கொடுத்த முத்தம் யாருக்கு? 1970ஆம் ஆண்டு முரசொலி மாறன் கதை மற்றும் தயாரிப்பில் வெளியான படம் எங்கள் தங்கம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய இந்த படத்தில் mgr Jayalalithaa இணைந்து நடித்திருந்தார்கள். mgr படத்திற்கு பாடல் எழுத சென்ற வாலிக்கு பாடலின் முதல் வரி கொடுத்த பின் இரண்டாவது வரியை எழுத முடியாமல் இருந்தபோது அவருக்கு கலைஞர் கருணாநிதி உதவி செய்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். எங்கள் தங்கம் படத்திற்கு MS Viswanathan இசையமைக்க கவிஞர் vaali அனைத்து பாடல்களையும் எழுதியுள்ளார். இந்த படத்தில் ஒரு பாடலில் நான் அளவோடு ரசிப்பவன் என்ற ஒற்றை வரியை கொடுத்து அடுத்தடுத்து பாடல்களை எழுதுமாறு MS Viswanathan வாலியிடம் கூறியுள்ளார். அதன் பிறகு பாடலை எழுத யோசித்த வாலிக்கு எந்த யோசனையுமே வராத நிலையில் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டே பாடலுக்காக யோசித்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த கலைஞர் மு. கருணாநிதி, என்னையா vaali, பாடல் எழுதியாச்சா என்று கேட்க, நான் அளவோடு ரசிப்பவன் என்று சொல்லிவிட்டார், அடுத்த வரி வரவில்லை என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கலைஞர், விசு அந்த டியூனை வாசி என்று சொல்ல MSV டியூனை வாசித்துள்ளார். இதை கேட்ட கலைஞர், எதையும் அளவின்றி கொடுப்பவன் என்று அடுத்த வரியை கூறியுள்ளார். இதை கேட்ட vaali ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளார். அதன் பிறகு முழு பாடலையும் எழுதிய vaali MSVயிடம் கொடுக்க TM Soundararajan, P Susheela குரலில் இந்த பாடல் பதிவு செய்யப்பட்டு mgr கேட்டுள்ளார். 10 நாட்கள் கழித்து vaali MGRஐ சந்திக்கும் போது அவர் வாலிக்கு முத்தம் கொடுத்துள்ளார். இதை பார்த்த vaali, எதுக்கு அண்ணா முத்தம் என்று கேட்க, என்னை அளவின்றி கொடுப்பவன் என்று புகழ்ந்து எழுதியிருக்கிறாயே, அதற்காகத்தான் என்று கூறியுள்ளார். அந்த ஒற்றை வரிக்காக நீங்கள் முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் கலைஞருக்குத்தான் கொடுக்க வேண்டும், அவர்தான் அந்த வரியை சொன்னார் என்று MGRஇடம் vaali கூறியுள்ளார்.